குரு வாழ்க, குருவே துணை. Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் ரிஷப லக்கணத்தோட பொது பலனை பற்றி பார்க்க போகிறோங்க. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க அழகானவங்களாகவும் நடுத்தர உயரம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. மனைவி மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. இவங்க உலக ஆசைகளில் அதிக பற்று கொண்டவங்களாக இருப்பாங்க. ரிஷப லக்கணத்துக்காரங்க ரொம்ப சுத்தவழியாக இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்த எப்போவுமே சுத்தமாக வச்சுக்குவாங்க. எடுத்த முடிவில் எப்போதுமே ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. உழைப்பை அதிகமாக நம்புவாங்க. அதிர்ஷ்டத்தை நம்பவே மாட்டாங்க. பூர்வீகத்தை ரொம்ப விரும்புவாங்க. பூர்வீக ஊரை, பூர்வீக வீட்டை இந்த மாதிரிலாம் ரொம்ப விரும்புவாங்க. இவங்ககிட்ட பழகுறப்போ ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்ல விதமாக பழகுவாங்க. இவங்க தனித்துவமாக பழகுவாங்க. எல்லாரையும் அனுசரித்து போகிறவங்களா இருப்பாங்க. முன்கூட்டியே அறிய திறன் இருக்கும். பின்னாடி என்ன நடக்குங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறவங்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் பிடிச்சவங்களாகவும் இருப்பாங்க. பேச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக பேசுவாங்க. கம்மியாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் தைரியம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பிரச்சனைகளை கண்டால் பயப்படுறவங்களாகவும் இருப்பாங்க. வாகனத்தில் ப பார்த்திங்கன்னா வாகன பிரியராக இருப்பாங்க. வாகனம், பைக்கு, கார்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சலில் கொஞ்சம் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதிகமாக அலைஞ்சு திரிஞ்சு வா எல்லாம் போகிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடோடு இருப்பாங்க. ஆன்மீகத்தில் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அதிகபட்சமாக பார்த்தோன்னா விஷ்ணு பக்தராக இருப்பாங்க. பெருமாள் பக்தராக இருப்பாங்க இவங்க. இறை இறை வழிபாடு பக்தி அப்படிங்கிறத பற்றி ஏதாவது தெரியணும்னா இவங்ககிட்ட தான் கற்றுக்கணுங்க. அந்த அளவுக்கு பக்தியாக இருப்பாங்க. இவங்களுக்கு எதிரிகள் பார்த்தா ஆண் எதிரிகளை விட பெண் எதிரிகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. பெண் எதிரிகள் தான் கொஞ்சம் இருப்பாங்க. நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை துணை எப்படி இருக்குன்னு பார்த்தா இவங்களுக்கு நிகராக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உழைப்பாளின்னு பார்த்தா கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்குமானா இருக்காதுங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவங்க சேர்த்து வச்ச சொத்தை முறைப்படுத்துறது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. முறையாக அதை எல்லாம் சேர்த்து வைக்க தெரியாது. கொஞ்சம் லாப நோக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் செலவாளியாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் நல்லா செலவு பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. யதார்த்தவாதியாகவும் இருப்பாங்க. யாரையும் சீக்கிரம் நம்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க திறமைகள்னு பார்த்தோன்னா கல்வி, கலைத்திறமையிலலாம் நல்லா நல்லா இருப்பாங்க. இசை நாணம், நடனம் ஆடுதல், நடிக்கிறதுல, ஓவியம் வரைகிறதுல இதிலெல்லாம் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மொத்தத்தில் ரிஷப லக்கணத்துக்காரங்க அழகானவங்களாகவும், மனைவி மக்களுக்கு பிடிச்சவங்களாகவும், அடுத்தவங்களை அனுசரித்து போகிறவங்களாகவும், நல்ல கல்வி, கலைத்துறை, இசை, நடனத்தில் ஆர்வம் உள்ளவங்களாகவும், சிறந்த இறை வழிபாடு கொண்டவங்களாகவும், கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரையும் நன்றி, வணக்கம்.